கன்னிராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கன்னிராசி, அதனால் குருஜியே இங்கே பாருங்க, நான் சீரியஸாக பக்தி மோடில் இருக்கேன். சரி, ஓகே, நீங்கள் பக்தி மோட்லேயே இருங்க, அதனால் நீங்கள் கன்னிராசி தான். அப்போ அட்சய திருதி அன்னைக்கு உங்களுக்கு தனலாபங்கள் தரக்கூடியவர் யாருன்னா 4 7 கூடிய குருவா கத்தியமாக கிடையாதுங்க. இந்த ஆள் உங்களுக்கு பாதகாதிபதி. நான் எளிய மக்களுக்கானவன். ஸோ அப்போது அட்சய திருதியை என்றால் எளிய மக்களுக்கு புரியும் வகையில் சொல்லுகிறேன் நண்பர்களே. அட்சய என்றால் அல்ல அல்ல குறையாத என்று பொருள். திருதியை என்றால் இப்போ பொண்ணுட்டு எவ்வளோ மார்க் வரும் அப்படின்னு யோசிக்கிற அப்பாவா நம்ம இருக்கக்கூடாது. பொண்ணே ஒரு சொத்து தான். பொண்ணு என்ன சம்பாதிச்சு கொடுக்குதுன்னு யோசிக்கக்கூடாது. பொண்ணு இருக்கிறதே ஒரு சந்தோஷம்தான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இன்னைக்கு சிரிக்க மாட்டேன். நல்ல விஷயத்தோட ராசி பலன் வரும்போது தான் உங்களை நான் ஏதாவது. கன்னிராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கன்னிராசி, அதனால் குருஜியே இங்கே பாருங்க, நான் சீரியஸாக பக்தி மோடில் இருக்கேன். சரி, ஓகே, நீங்கள் பக்தி மோட்லேயே இருங்க, அதனால் நீங்கள் கன்னிராசி தான். ஸோ அப்போது ரெண்டு கூடிய சுக்கிரன் வந்து உச்சம் பெற்றிருக்கார். சுக்கிரனுடைய சம்பந்தப்பட்ட எதை தொட்டாலும் வெற்றி. உங்களுக்கு சனி சம்பந்தப்பட்ட எதை தொட்டாலும் வெற்றி. புதுசாக இருக்கு. அப்போ அட்சய திருதி அன்னைக்கு உங்களுக்கு தனலாபங்கள் தரக்கூடியவர் யாருன்னா 4 7 கூடிய குருவா கத்தியமாக கிடையாதுங்க. இந்த ஆள் உங்களுக்கு பாதகாதிபதி, உங்களுக்கு கெடுதல் தான் தருவார். அட்சய திருதி அன்னைக்கு பெரும்பாலும் நகை வாங்குறதை தவிர்த்துட்டு அட்சய திருதி அன்னைக்கு நீங்கள் வெள்ளி வாங்குங்க. ப்ளீஸ் வெள்ளி வாங்குங்க. இன்றைய மட்டும், நீங்கள் நாளைக்கு போய் என்ன வேணால் எடுத்துங்க. அட்சய திருதி அன்னைக்கு வெள்ளி வாங்குங்க. காரணம் என்னவென்றால் கன்னிராசிக்காரர்களுக்கு 2 கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். பெரிய விஷயம் கன்னிராசிக்காரர்களுக்கு. குரு பகவான் 9லே இருப்பதாலும் சில பேர் நினைக்கிறீங்க குரு நல்லா இருக்கார் அதனால நம்ம தங்கம் எடுத்துக்கலாம். ஆனால் உங்களுக்கு அவர் பாதகாதிபதி. எடுக்கிறது பெருசு இல்லை, வருஷம் ஃபுல்லாக அதை ஹிந்தி படிக்க வைக்காம வச்சிருக்கணும், அதுதான் பெரிய விஷயம். நான் இப்பொழுதும் சொல்லுகிறேன், நான் ஏழைகளுக்கான ஒரு ஜோதிடர், நான் உங்களுக்கானவன், மக்களோடு உணர்வுகளோடு பிரயாணிப்பவன். 4 கப்பல் வாங்குறவன் 3 ஏரோப்ளேன் வாங்குறவங்களுக்கு நான் பலன் சொல்றதில்லை. நான் எளிய மக்களுக்கானவன். ஸோ அப்போது அட்சய திருதியை என்றால் எளிய மக்களுக்கு புரியும் வகையில் சொல்லுகிறேன் நண்பர்களே. அட்சய என்றால் அல்ல அல்ல குறையாத என்று பொருள்.
திருத்தியை என்றால் இப்பொழுது அமாவாசை முடிந்த மூன்றாவது தினம் என்று பொருள். இந்த அட்சய திருதி அன்றைக்கு எதை நீங்கள் வாங்கினாலும் அது பல்கி பெருகும் என்பது பெரியவர்களின் நம்பிக்கை. எதை வாங்கப் போகிறோம் என்பதில் தான் அடங்கி இருக்கிறது நமக்கான சமாதானமும் மகிழ்ச்சியும். அதற்கென்ன சமாதானம்னு ஏன் அந்த வார்த்தையை சொல்றேன்னா, நீங்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா என்றால் நண்பர்களே, ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தங்கம் வாங்கினால் சிறப்பு, வெள்ளி வாங்கினால் சிறப்பு என்று புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். அது தவறு. தங்கம் வாங்கினால் சிறப்பு, வெள்ளி வாங்கினால் சிறப்பு என்று நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். இல்லை, அதற்கு சமமாகவே நீங்கள் வேறு விஷயங்களும் வாங்கலாம். அட்சய திருதி அன்னைக்கு நீங்கள், நான் சாட்சாத் சொல்கிறேன், நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கோங்க. அட்சய திருதி அன்னைக்கு சுவாமி ஐயப்பனை பார்த்துட்டு போங்க. ஐயப்பனை பார்த்துட்டு போங்க. பொன்னால் செய்யப்பட்ட ஐயப்பன், இப்படி தங்க ஐயப்பன், நல்லா தக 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 தகன்னு தக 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 தகன்னு மின்னணும் ஐயப்பன். கோல்டு அழகா நிறைய இடத்துல இருக்கு அந்த மாதிரி ஐயப்பன். ஃபோட்டோவாவது பார்த்துட்டு போங்க. ஐயப்பனை பார்த்துட்டு நகை வாங்குங்க. உங்க நகை பாருங்க எப்படி சேருதுன்னு. நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா, அட்சய திருதி அன்னைக்கு நீங்க வந்து வெறும் Lakshmi and Lakshmi and co departments மட்டும்தான் நினைச்சுக்கிறீங்க. நீங்க பணம் சம்பாதிக்க லக்ஷ்மி மட்டும் காரணம் இல்லை. யார் சொன்னது? இங்க பாருங்க, இந்த வித்யாம்பிகை இருக்காளே, இந்த சரஸ்வதி, இவ மனசு வச்சாதான் உங்களுக்கு பணம் வரும். பணம் வருவதற்கு அங்க பாருங்க, தைரிய லக்ஷ்மி, ஆரோக்கிய லக்ஷ்மிலாம் மனசு வச்சாதான் பணம் வரும். பணம் வர்றதுக்கு ஒன்று மட்டும் காரணம் இல்லை, உங்க தைரியம், உங்க புத்தி, உங்களுடைய அறிவு, உங்களுடைய எல்லாம் இருக்கணும். லீடர்ஷிப் அத்தனை சேர்ந்தா சம்பாதிச்சு தருமே தவிர வெறும் பணத்தை யாராலையும் சம்பாதிக்க முடியாது. அப்படி பண்ணா அவன் ஏதோ தப்பு பண்றான்னு அர்த்தம். அப்படி இருக்கும்போது உங்களுடைய பண வரவு அதிகமாக சில பேர் வெறும் தனத்தை மட்டுமே ஃபோக்கஸ் பண்றது தப்பு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. உங்களுடைய 2 கூடியவனும் 5 கூடியவனும் சேர்ந்துதான் உங்களுக்கு யோகத்தை தருகிறார் என்பதாலே 2 கூடிய சுக்கிரனே 9 கூடிய பாக்யாதிபதியாகவும் இருந்து உச்சம் பெற்றதாலே அன்றைய தினம் கண்ணா நான் சொல்றதெல்லாம் நோட் பண்ணிட்டு வரிசையா வாங்குங்க. கீழிருந்து மேலே போகலாம், இல்லாதவர்கள்ட்ட இருக்கிறவங்கள்ட்ட போகலாம். அது என்ன இருக்கிறவங்க இல்லாதவங்க? நான் என்ன சொல்றேன்னா, பணம் அன்னைக்கு தினம் இல்லாதவங்க இருக்கிறவங்கன்னு சொல்றேன். அடுத்த நாளே அந்த சுச்சுவேஷன் மாறிடும். ஏன்னா நீங்கள் தான் நான் சொல்றதை கேட்க போறீங்களே. அப்போ 1ஆம் தேதி மேலேருந்து நீங்கள்லாம் பணக்காரன் ஆயிடுவீங்க இல்லையா? இன்றைய தினம் மட்டும்தான் நான் ஏழை. நாலுலேருந்து இந்த ராம்ஜி சார் சொன்ன ஷோ அதில் என்ன சொன்னாரோ அதை நான் பயன்படுத்த போகிறேன். நாலுலேருந்து நானும் பணக்காரன். நம்பணும் சார், நம்பினா தான் வேலை செய்யும். அப்போ சுக்கிரன் வந்து உச்சம் என்பதால் நீங்கள் வஸ்திரங்கள் வாங்கலாம். சிம்பிளாக சொல்கிறேன்.
ஒரு வஸ்திரம்னா என்ன? நல்ல வெண்பட்டு அல்லது பட்டு புடவை. என்ன கலரு? ஒயிட்டு கலர், சுக்கிரனுடைய கலர் வாங்கலாம். அடுத்தது வெள்ளி, இதை சில்வர் கலர் வாங்கலாம். இதுதான் சிம்பிளாக இருந்து ஆரம்பிக்கிறேன். கண்ணாடி வாங்கலாம். அன்றைய தினம் இங்கே பாருங்க, சந்தன அரைப்போம் தெரியுமா? சந்தனம், சந்தன அரைக்கிற அந்த பேழை வாங்கலாம். சந்தன பேழை வாங்கலாம். இப்படி மூடி வைக்கிற சந்தன பேழை அது வாங்கலாம். இதுக்கடுத்து சுக்கிரன் என்ன தெரியுமா? அதுவும் முடியாதவங்க குங்கும டப்பா இருக்கு பாருங்க, குங்கும சிமிழ், வெள்ளி குங்கும சிமிழ் இருக்குல்ல, அது வாங்கலாம். குங்குமம்னா அப்படி சாட்சாத் சுக்கிரன் தான். ஐம்பொன்னால் செய்யப்பட்ட ஏதேனும் ஒரு விஷயம், ஆனா கல்யாணத்துக்கு சம்பந்தமுடையதா இருக்கணும், அதெல்லாம் வாங்கலாம். அடுத்ததாக வேற என்னெல்லாம் சொல்லலாம்னா, அன்றைய தினம் வந்து ஐயப்பனுக்குரிய அத சொர்ண ஐயப்பன் இருக்கார் இல்லையா, அவரோட ஸ்டாச்சு வாங்கலாம். இஷ்ட தெய்வம். நிறைய பேர் இந்த பதிவை சொல்ல மாட்டாங்க, நான் மட்டும்தான் சொல்றேன். இஷ்ட தெய்வத்தை வாங்குவது அட்சய திருதிக்கு சிறப்புங்கிற நிறைய பாயிண்ட் நிறைய பேர் சொல்றதில்ல. தங்கம் வாங்க வெள்ளி வாங்க, தள்ளம் வாங்க வெள்ளி வாங்கு, இருந்தா நாங்கள் வாங்க போறோம். ஐயப்பன் சிலை சின்னதாக கிடைச்சது சார், 100 ரூபா வாங்குங்க சார். இன்னைக்கு 100 ரூபா நீங்கள் ஐயப்பனுக்கு செலவு பண்ணு நினைச்சிட்டீங்கல்ல, நாளைக்கு ஐயப்பன் உங்களுக்கு 1000 ரூபா தருவார், கவலையப்படாதீங்க. அதனால இதுக்கெல்லாம் வெக்கப்படாதீங்க. தங்கம் வாங்கினா தான் சிறப்பு. எவன் சொன்னா? நிறைய பேர் புரிஞ்சுக்கோங்க, என் பொண்ணு ஒரு பெரிய ஸ்கூலில் படிக்கிறா. நிறைய பேர் சொல்கிறான், உங்க பொண்ணு மார்க் எடுக்கல, பொண்ணுகிட்ட எவ்வளோ மார்க் வரும் அப்படின்னு யோசிக்கிற அப்பாவா நம்ம இருக்கக்கூடாது. பொண்ணே ஒரு சொத்து தான். பொண்ணு என்ன சம்பாதிச்சு கொடுக்குதுன்னு யோசிக்கக்கூடாது. பொண்ணு இருக்கிறதே ஒரு சந்தோஷம்தான். அப்படி எவனும் யோசிக்க மாட்டேங்கிறான். அப்பா எவ்வளோ சம்பாதிச்சு கொடுத்தாருன்னு யோசிக்கக்கூடாது. அப்பாவே ஒரு சம்பாத்தியம் தான். பொண்டாட்டி வேலைக்கு பரவாயில்ல, பொண்டாட்டியே ஒரு சொத்து தான். ஏன் அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க? அந்த மாதிரி இங்கே பாருங்க, தங்கம் வாங்கினா தான் சொத்து கிடையாது. சின்ன சின்ன திங்ஸ் என் இஷ்டத்துக்கு நான் வாங்குவேன், அப்படி தான் வாங்குவேன், நான் அப்படி தான் செய்வேன் என்றால் அதுதான் அன்றைய நாள் சிறப்பு. அன்றைய நாளை மதிச்சிங்களா இல்லையாங்கிறதான் கேள்வி. ஓகே, அப்போ நீங்கள் சில்வரில் என்ன வாங்கலாம்? வாங்க, அப்படி வாங்க. சில்வரில் சொன்னா சொல், அப்படி கொஞ்சம் மேலே போகலான்னு சொன்னேன். அடுத்து மேலே என்ன போகலாம்? மேலே எங்கே போகலான்னா லக்ஷ்மி சிலை வெள்ளியில் வாங்கலாம், அல்லது காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு, இல்லை கல்யாண பாத்திர சீர்வரிசை, மாப்பிள்ளை சொம்பு கலசம், மாப்பிள்ளை கலசம், அந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் வாங்கலாம். உங்களுக்கு நான் கண்ணுக்கு கோல்டு பக்கம் மட்டும் போயிடாதீங்க, வேணாம், கோல்டே நமக்கு வேணாம். அதுக்கப்புறம் வைரத்தில் செய்யப்பட்டது, வைரத்தோடு பெண்கள் அணியறதை வாங்கணும். அன்னைக்கு ஆண்கள் அணியதை வாங்கக்கூடாது, பெண்கள் அணியறது வைரத்தோடு. சுக்கிரன் அப்படின்னாலே வளையல், சுக்கரன்னா தாலி, சரியா? கல் வச்ச தாலி, அதாவது ஒரு தாலி அன்னைக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா சிறப்போ சிறப்பு, சூப்பர். சுக்கிரன் உச்சா இல்லையா, மாங்கல்யம் எடுக்கிறதுக்கு அருமையான நாள், சூப்பராக பண்ணலாம். இதெல்லாம் பண்ணுங்க. ஸோ இது எத்தனை மணிக்கு எடுக்கலாம் குருஜி சொல்லிடுங்க. 12 மணிலேருந்து 1:30 வரைக்கும் எடுக்கலாம்.
ஸோ இதை மட்டும் பண்ணுங்க. இல்லை எனக்கு அதை கூட பண்ண முடியாது, நான் ரொம்ப பாவம், I am very பாவம் அப்படின்னா ஒரு 3 சுமங்கலி வீட்டுக்கு போய் அவங்கள்ட்ட குங்குமம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க, அது பண்ணலாம். அல்லது 3 சாதாரண புடவை, 100 ரூபா புடவை, ஒரு 3 புடவை எடுத்து அவங்களுக்கு தானம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம், அதையாவது பண்ணலாம். அன்னைக்கு தினம் பெண்கள் அண்ட் பெண்கள் டிபார்ட்மெண்ட் அதுக்கு போயிடுங்க, சகல சம்பத்துகளும் உண்டாகும். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த அப்ப என்ன சொல்லணும், ஐயப்பனை பார்த்துட்டு போகணும், அவ்வளோதான். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலே உதயமாகி இருக்கிறது. மலேசியாவில் இருப்பவர்கள் என்னை நேரடியாக சந்திக்கலாம், புக் பண்ணிக்கோங்க. வார வாரம் மலேசியா வருகிறேன், உங்களை சந்திக்க வருகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.